அடிச்சிட்டாங்க, Russia வை அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற போன பதிவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது அதனுடைய தொடர்ச்சியான இரண்டாவது பதிவு தான். நைட் அப்லோட் பண்ணல, காலையில் விடிய காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு இதை பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். பட் இந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அணு ஆயுதத்தை ஒரு நாடு பயன்படுத்தும் அப்படின்னு சொல்கிற சில ப்ரிடிக்ஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அதை வந்து கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அது எத்தனை பர்சன்டேஜாக இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா பதிமூணு சதவீதமாக இருந்துச்சு சான்சஸ். தேர்ட்டீன் பர்சன்டேஜ் சான்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு நாடு அணு ஆயுதத்தை பயன்படுத்தலாம். ஆனால் அது இப்போ நைன்டீன் பர்சன்டேஜாக மாறி இருக்கு. ஆறு சதவீதம் ஒரே நாளில், அதுவும் ஒரு சில மணி நேரத்தில் அதிகமானது அப்படிங்கிறது இப்போது தான். காரணம் இருக்குது Ukraine உடைய இந்த தாக்குதல். Ukraine உடைய இந்த தாக்குதலை ஏன் Russia வால் முறியடிக்க முடியலை? இவ்வளவு ட்ரோன்ஸ், அஞ்சு ஏர்பேஸ் அப்படின்னு சொல்கிற நாற்பது விமானங்களை காலி பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஏன் Russia வால் கட்டுப்படுத்த முடியலை, இல்லாட்டி தடுக்க முடியலை? Russia அடுத்தா என்ன செய்ய போகிறாங்க? Nato நாடுகள் பதட்டத்தில் இருக்காங்களாமே, காரணம் என்ன இப்படின்னு சொல்கிற ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன், மறுபடியும் சொல்கிறேன், ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் இதில் இருக்குது. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாரும் மறந்திருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். யாராவது மறந்துருந்தீங்கன்னா சின்னதாக ஒரு ரீகால் பண்ணுறேன். அந்த நேரம் தான் அமெரிக்காவும் யூகேயும் நீ Russia வுக்குள்ளேயே போய் அடிச்சுக்கலாம், எவ்வளோ வேணாலும் அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிற அனுமதியை கொடுத்தாங்க. அந்த நேரம் Ukraine ஒரு தாக்குதலை Russia வுக்குள்ளே நடத்துகிறாங்க. அதற்கு எதிர் தாக்குதலை Russia எப்படி செஞ்சிருந்தாங்க தெரியுமா? சும்மா யாருமே பார்க்காத ஒரு மிசைல் அனுப்புனாங்க. அந்த மிசைலுக்கு ஒரு பேர் சொன்னாங்க, அதுதான் ஆர்சனிக். இந்த ஆர்சனிக் மிசைல் அப்படிங்கிறது இதுவரையிலும் நீங்கள் பார்க்காத ஒரு மிசைல். மறுபடியும் அதை பார்க்க நினைச்சீங்கன்னா அழிஞ்சு போயிடுவீங்க. அமெரிக்கா கிடையாது, எந்த வல்லரசு நாட்டினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தாலையும் இந்த ஆர்சனிக் மிசைலை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி Russia அதை லைவ் டெமோ நமக்கு காண்பிச்சாங்க. ஒரு மின்னலை விட இல்லை, பல மின்னல்கள் ஒரே நேரத்தில் அடித்த மாதிரி அந்த ஒரு எஃபெக்ட் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதற்கான வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எகெயின் ஆர்சனிக் அப்படிங்கிற அந்த மிசைலினுடைய தேவை வந்திருப்பதாகவும் Russia அதை துரிதப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இதற்கு காரணம், இதுக்கு பின்னாடி Nato நாடுகளுடைய உதவி இல்லாமல் Ukraine ஆல இவ்வளோ பெரிய அட்டாக்கை செஞ்சிருக்க முடியாது அப்படிங்கிறது தான். உடனடியாக சேட்டலைட் கம்யூனிகேஷன் வழியாக தான் இதை செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியுது. இப்போ நார்மலாக நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரியான ஒரு நாலேஜ் கிடைச்சிருச்சு. இந்த ட்ரோன் அப்படிங்கிறது ஒர்க் ஆகணும்னா கண்டிப்பாக அது ரிமோட் வழியாக இயக்கி இருக்க வேண்டும். ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் டிவைஸ் அப்படிங்கிறது அதுக்கு உறுதுணையாக இருந்திருக்கணும். இரண்டாயிரத்தி நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய Ukraine ஆல நேரடியாக ஒரு ட்ரோனுடைய ரேஞ்ச் அஞ்சு கிலோமீட்டர் கூடி போனால் ஒரு இருபது கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க. அந்த ரேஞ்சில் தான் நம்மளால் இயக்க முடியும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நூறு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி வச்சா கூட இரண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய Russia வுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏர்பேஸில் இந்த மாதிரி ட்ரோனை கொண்டு வீழ்த்த வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு ஒரு சேட்டலைட் கம்யூனிகேஷன் வேணும். ஸோ சேட்டலைட் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு யாருடைய ஞாபகம் வரும்? ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய ஞாபகம் வரும். குறிப்பாக ஸ்டார்லிங்க் அப்படிங்கிறது நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அப்போ ஸ்டார்லிங்க் அந்த நேரத்தில் ஆக்டிவாக இருந்துச்சா இல்லையா, Russia டெரிட்டரியில் இந்த ஸ்டார்லிங்க் ஆக்டிவாக இருந்ததற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி ஓப்பன் சோர்ஸ் டேட்டா எல்லாமே எடுத்து தேடி பார்க்குறாங்க. அந்த நேரம் குறிப்பாக இந்த தாக்குதல் நடந்த போது ஸ்டார்லிங்க் சேட்டலைட் எதுவும் ஆக்டிவாக இல்லை அப்படிங்கிறது உறுதிப்படுத்துகிறாங்க. பட் அடுத்ததாக ஒரு நிறுவனம் சிக்குது. அந்த நிறுவனம் யார் அப்படின்னு பார்த்தா Nato ல புதுசாக இணைந்த ஃபின்லாண்ட். ஸ்வீடன் ஃபின்லாண்டு உள்ளக்க இணைந்தார்கள், Nato க்குள்ள இணைந்தார்கள் அப்படிங்கிறது நம்ம நல்லாவே தெரியும். அதுவரையிலும் ஃபின்லாண்டு அப்படிங்கிறதுல அணிசேரா நாடு அப்படின்னு சொல்லுவோம். எந்த அந்த பக்கமும் இல்லை, எந்த இந்த பக்கமும் இல்லை, நாங்கள் யுத்தத்தில் நடுநிலைமையாக இருக்கோம்ப்பா, நீங்கள் வேணால் சண்டை போட்டுக்கோங்க, நான் சண்டைக்கெலாம் ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஃபின்லாண்ட் அவங்களுடைய ஒரு கம்பெனி இதில் அடிப்படுது. அந்த கம்பெனியுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐசிஐ அப்படிங்கிறது தான். அதாவது ஐசிஇஒய்இ. இந்த நிறுவனம் எப்படி சிக்கியது அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் விசித்திரமாக தான் இருக்கு. Ukraine உக்கு இந்த நிறுவனம் உதவி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பா நான் கொஞ்சம் டேட்டாவை சொல்றேன், அது எல்லாமே இப்போ அந்த நிறுவனம் வழியாக Ukraine உக்கு கிடைத்த டேட்டா தான். ஐசிஐ அப்படிங்கிற நிறுவனம் Ukraine உக்கு கொடுத்திருக்கக்கூடிய டேட்டால முன்னூத்தி எழுபது ரஷ்யன் ஏர்ஃபீல்டு அப்படிங்கிறது இருப்பதாகவும், இருநூத்தி முப்பத்தி எட்டு air defence and radio reconnaissance sites இருப்பதாகவும், நூத்தி ஐம்பத்தி மூன்று ஆயில் அண்ட் ஃபியூயல் டிப்போட் இருக்கிறதாகவும், நூத்தி நாற்பத்தி ஏழு missile air weapon and ammunition depot, பதினேழு நேவல் பேசஸ் இது எல்லாம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கான கம்ப்ளீட் சேட்டலைட் இமேஜஸை இந்த ஐசிஐ அப்படிங்கிற நிறுவனம் யாருக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க? Ukraine உக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. Russia வினுடைய ட்ரூப் டெப்ளாய்மெண்ட்டாக இருக்கட்டும், மிலிட்ரி கேம்ப்ஸாக இருக்கட்டும், ஃபண்ட் ரைசிங் சைட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே Russia வினுடைய வெப்பன்ஸ் மேனுஃபேக்சரிங்குடைய சைட்ஸ், இது எல்லாத்தையுமே இந்த நிறுவனம் என்ன செஞ்சிருக்காங்க, வேவு பார்த்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு எக்ஸ்க்ளூசிவான சேட்டலைட் அது அவங்களுக்கு டெடிகேட்டடாக Ukraine உக்குன்னு கொடுத்துருக்காங்க இந்த ஐசிஐ நிறுவனம். அது இல்லாமல் ஒரு கூட்டம் சேட்டலைட்டினுடைய உரிமையும் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டால் Ukraine உக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆர்ம்டு ஃபோர்ஸ், Ukraine உடைய ஆர்ம்டு ஃபோர்ஸ் இந்த கூட்டம் சேட்டலைட்டை வச்சுட்டு கிரிட்டிக்கல் லொக்கேஷனுடைய இமேஜஸ், அதே மாதிரி அவங்களுடைய மூமெண்ட், Russia வினுடைய மூமெண்ட், Russia வினுடைய வான்படை எங்கே இருக்கு, விமானங்கள் எங்கே நிப்பாட்டி வச்சிருக்காங்க, எத்தனை விமானங்கள் இருக்கு, இது எல்லாத்தையுமே அக்கு வேற ஆணி வேற இவங்க படித்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதா சொல்லப்படுது. இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே இந்த நிறுவனம் ரொம்ப பெரிய அளவில் ஸ்பெஷலைஸ்டா இருக்காங்க. எஸ்ஏஆர், சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார், அதாவது மைக்ரோ சேட்டலைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மைக்ரோ சேட்டலைட்ஸில் சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார் வச்சுட்டு இருக்கக்கூடிய சேட்டலைட்டை விண்ணில் ஏவுவது அதில் ஸ்பெஷலைஸ்டு அப்படின்னு சொல்லி இந்த ஃபின்லாந்து நிறுவனம் எல்லோருக்கும் அறிமுகம் தான். அப்படிப்பட்ட நிறுவனம் தான் இப்போ Ukraine உக்கு உதவி செய்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ இதனால தான் Nato நாடுகள் என்ன நினைக்கிறாங்க, ஒருவேளை Russia வுக்கு இது ஒரு உண்மையாகவோ ஒரு கான்ஸ்பிரசி தியரியாகவோ இருந்தது என்றாலும் இது உண்மைத்தன்மை இருக்கும் பட்சத்தில் Russia என்ன செய்வாங்க, ஃபின்லாந்து மேலே ஒரு அட்டாக் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு கூட சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ், ஜெர்மனியுடைய சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகளை Russia அடிக்கலைனாலும் நான்கு வருடங்களில் ஐரோப்பிய நாடுகளை Russia அடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி கற்பூரத்துல மனுஷன் சத்தியம் பண்ணி சொல்றார். அந்த அளவுக்கு இவங்க சொல்லணும்னா ஐரோப்பா அந்த அளவுக்கு Russia வுக்கு எதிரான வேலைகளை செய்கிறது. ஸோ அந்த உண்மை Russia வுக்கு தெரியும் போது Russia திரும்பி அடிப்பாங்க. அந்த நேரத்தில் Nato நாடுகள் கூட Russia சண்டை போடுவாங்க. அப்போ Nato நாடுகள் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஃபின்லாண்டு Nato நாடு தானே, Ukraine உக்கு இவ்வளோ பெரிய உதவிகள் செஞ்சுருக்காங்க, அவங்களுடைய இருப்பிடத்தை, அவங்களுடைய ஏர்ஃபீல்டு இது என்னெல்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்கான தத்ரூப இமேஜை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபின்லாண்டு அடிச்சிட்டாங்கன்னா Nato நாடுகள் அவங்களும் சண்டைக்கு போக வேண்டியதாக இருக்கும். ஸோ இது நேரடியான Nato Russia சண்டையாக இருக்குமோ அப்படிங்கிற பயம்தான் Nato நாடுகள் ரொம்ப படபடப்புடன் இருப்பதற்கான காரணம். இந்த நேரத்தில் Russia வினுடைய அதிபர் putin அவர்கள் அவங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி, அதுக்கான கண்ட்ரோல் ஸ்டேஷன், கமாண்ட் சிஸ்டம் கூட டிஸ்கஷன் நடத்தியிருக்கார், எமர்ஜென்சி மீட்டிங்கை கூட்டியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. Ukraine இல் பல இடங்களில் இப்போ ஏர் ரைடு சைரன்ஸ் அப்படிங்கிறது இருந்ததாக செய்திகள் வெளியாகின. அதற்கான இமேஜ் ஆல்ரெடி நான் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காத டிபி ட்ரூப்ஸ் நம்ம வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. Russia வினுடைய பிரசிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங் அப்படிங்கிறத முடிச்சிட்டாங்க. ஆனால் என்ன, இன்னைக்கு இஸ்தான்புல்ல அதே Russia வினுடைய டெலிகேட்ஸ் அங்கே போயிருக்கார் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு. ஸோ ஒரு புறம் பேச்சுவார்த்தை, மறுபுறம் படையை திரட்டுகிறது Russia, இன்னொரு புறம் Russia வை பழி வாங்கியது Ukraine, இன்னொரு புறம் அமெரிக்காவுக்கு இது எதுவுமே தெரியாதப்பா அப்படின்னு சொல்லி ஜோ பைடன் அவர்களிருந்து டொனால்டு ட்ரம்ப் அவர்களை வரை, அதாவது முன்னாள் அதிபர்லேருந்து இந்நாள் அதிபர் வரை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. எங்களுக்கு இதை பற்றி தெரியாது, Russia வை அடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி Ukraine எங்ககிட்ட சொல்லலை, இந்த அளவுக்கு உள்ளே இறங்கி அடிப்பாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாதுங்கிறத இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்காவும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ Russia வினுடைய பதிலடி இருக்கும். ஆல்ரெடி இப்போவே கீவ் போன்ற இடங்களில் Russia அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. நாளைக்கு காலையில் அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நமக்கு கிடைக்கும். கிடைக்கும் போது அதை பற்றியான டீட்டெயில்ஸ் Tamil Pokkishamத்தில் நிச்சயமான ஒரு பதிவாக இருக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி நியூக்ளியர் அட்டாக் அப்படிங்கிறது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் பத்தொன்பது சதவீதம் உயர்ந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஸோ இன்னும் பல செய்திகள் வெளியாகலாம். அதற்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா Tamil Pokkisham அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏகப்பட்ட பேர் நண்பர்களுக்கு அனுப்பியும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.